முடி கொட்டுறதுக்கும் முடி நரைக்கிறதுக்கு வழுக்க விடுறதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், முடி சம்மந்தமாக தலைமுடி சம்மந்தமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த தானியங்களால் செய்யப்பட்ட மலிவான உணவுகள் தான் காரணம். தானியங்கள் மனித உணவுகள் அல்ல. தானியங்கள் தானியங்களால் செய்யப்பட்ட மனித உணவுகளை வந்து செய்ய சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டிங்கன்னா முடி கொட்டும், முடி நரைக்கும், இந்த மாதிரி பிரச்சனை, முடி சம்மந்தமான பிரச்சனை, தலைமுடி சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் உருவாவதற்கு இந்த தானியங்களால் செய்யப்பட்ட அரிசி, கோதுமை, கேழ்வரகு, கம்பு, திணை, மைதா மைதா இது எல்லாமே வந்து தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகள். தா இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, இது மாதிரியான உணவுகள் தான். மனித உணவுகளை சா மனித உணவுகள் மனித உயிர்கள் உண்ணுவது உண்ணுவதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை தான் நாம் சாப்பிடணும். மாமிச உணவுகளும் நமது உணவுகள் கிடையாது, மனித உணவுகள் கிடையாது. மீன் உணவுகளும் மனித உணவுகள் கிடையாது. இப்படி எதெல்லாம் மனித உணவுகள் கிடையாதோ அதெல்லாம் நாம் சாப்பிட்டதுனால்தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுது. தலைமுடி கொட்டுவது கொட்டுகிற பிரச்சனை, அப்புறம் வந்து வழுக்கை விழுகிற பிரச்சனை, இதில் ந முடி அதான் முடி நரைக்கிற பிரச்சனை, இது எல்லாமே வந்து தானியங்களால் தானிய உணவுகளை நம்ம வந்து தானியங்களால் செய்யப்பட்ட அரிசி, கோதுமை போன்ற கேழ்வரகு இது போன்று தானியங்களை தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளை நாம் சமைச்சு சாப்பிட்றதுனால தான் இந்த தலைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வருது. அதே மாதிரி வந்து வேறு என்னென்ன பிரச்சனைகள்லாம் மனுஷங்க சம நோய்கள்லாம் நோய்கள் அனைத்து நோய்களும், தலைமுடி கொட்டுறது ஒரு நோய் தான். அது மாதிரி பல்லு கொட்டி போகிறது எல்லாமே ஒரு நோய் தான். இது எல்லாத்துக்குமே இது வெறும் தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றது, அப்புறம் வந்து இந்த மாமிச உணவுகள், மீன் உணவுகள், எதெல்லாம் மனித உணவு மனித உணவுகளை, அதனால தான் மனித உணவுகளை சாப்பிட்ணும். மனித உயிர்களுக்குன்னு ஒன்று உணவுகள் இருக்குது. அதுதான் வந்து இந்த கீரை பொரியல், காய்கறி கூட்டு, கிழங்கு வகைகள், பழங்கள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், இதைத்தான் சாப்பிட்ணும். தேன், அப்புறம் பால், மோர், தயிர், இதைத்தான் சாப்பிட்ணும். இதை சாப்பிட்டா உங்களுக்கு முடி கொட்டாது, இந்த உடம்பு சூடே ஆகாது. நீங்கள் தானிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உடனே சூடாகும், உடம்பு கப்புன்னு சூடாகும். அப்படியே வந்து நீங்கள் நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்பு உடல் சூடாகாது. ஒரு நான் ஒரு வேணால் பரிசோதனைக்கு நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள். திடீர்னால ஒரு நாள் வந்து நீங்கள் சோறு சாப்பிட்டு பாருங்கள், தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு அப்படியே சூடாயிரும். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக உடல் வெப்பநிலை அடையும் பொழுது இந்த மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை, நரம்பு மண்டலம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால் வந்து முடி கொட்டக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன தான் வைத்தியம் பார்த்தாலும் சரி, முடி கொட்டக்கூடாது, முடி கொட்டிருச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோ காசு செலவு பண்ணி முடியெல்லாம் டிரான்ஸ்பிளான்ட்டு, ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டு அப்படி ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்க, நிறைய காசு செலவு பண்ணி.
அதுக்கு நீங்கள் முதல்ல வந்து உணவில் கட்டுப்பாடு கொண்டு வாங்க. உணவில் கட்டுப்பாடு, காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல் ஒரு அற்புதமான தீர்வு. நீங்கள் மருந்து அப்படி இப்படின்னு போகவே தேவையில்லை. எல்லா நோய்களுக்குமே எல்லா நோய்களுக்குமே தீர்வு இதுதான். தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடாதீங்க. மீன், இறைச்சி உணவுகளை சாப்பிடாதீங்க. மலிவான உணவுகள், தானியங்களால் செய்யப்பட்ட அரிசி, கோதுமையால் செய்யப்பட்ட மலிவான உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது போன்ற பிரியாணி, பழைய சாதம், இதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. தோசை சாப்பிடாம காய்கறி கூட்டு, கீ கீரை பொரியல், கீரை, பச்சை கீரை, பச்சை காய்கறி, இந்த மாதிரியான உணவுகளை, பழங்கள், தயிர், மோர், பால், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடுங்க. உங்களுக்கு உடம்புல இருக்கிற எந்த வித நோயும் எல்லாமே சரியாயிடும். ஒரு எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எள்ளு இருக்குல்ல, அது சாப்பிடாதீங்க. தானியம் அப்படின்னால அதில் எள்ளும் இருக்குது. எள்ளும் நல்லது அப்படி, அதான் நல்லதுன்னு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். இட்லி கூட நல்லதுன்னு தான் நினச்சிட்ருக்கோம். இட்லியில் கூட தான் உளுந்தெல்லாம் சேர்க்குறாங்க. ஆனால் எல்லாமே தானியங்களில் செய்யப்பட்ட எல்லா உணவுகளுமே மோசமானது தான். சாப்பிடவே சாப்பிடாதீங்க. நோய்களுக்கு அதான் காரணம். மனிதத்தன்மை இல்லாமல் போயிடும், மிருகத்தன்மை வந்துவிடும். தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது மனித உயிர்கள் வன்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். வலிமை அதிகமாகும் போது தாங்கள் மென்மையானவர்கள் என்பதை மறந்து, எளிமையானவர்கள் என்பதை மறந்து வன்மையானவர்களாக மாறிவிடுகிறார்கள். மனிதத்தன்மை இல்லாமல் போய்விடுவார்கள். உடல் வலிமை தான் பெரிதானது. உடல் வலிமை உடையவர்களிடம் அடங்கி போடும். உணர்வு வலிமை, அன்புக்கெல்லாம் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரத்தையும் அடிதடியை வச்சு மற்றவங்களை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த வன்மை வன்முறை உணர்ச்சி தான் பெருசு அப்படிங்கிற நினப்பு வர ஆரம்பிச்சிடும். அப்படியே மனநிலை முரணாக செயல்பட ஆரம்பிச்சிடும். இது வந்து வன்முறை கோபம், வன்முறை பயம், வன்முறை உணர்ச்சி, குற்ற உணர்ச்சிகளுக்கு காரணமாக, குற்றங்கள் செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் முடி கொட்டக்கூடாது. அனைத்து நோய்களும், அந்த முடி கொட்டுறது மட்டும் இல்லை, எல்லா வித நோய்களும் குணமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உணவு முறையை அப்படியே மாற்றுங்க. இந்த தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகள், மீன் உணவுகள், இறைச்சி உணவுகள், இதை இதை முற்றிலும் தவிர்த்து விடுங்க. தவிர்த்து விட்டு நான் சொல்லுகிற உணவுகளை சாப்பிடுங்க. அதை சாப்பிட்டாலே உங்களுக்கு மருத்துவ செலவு இல்லாமல் போயிடும். உங்கள் நோய்களை பற்றிய பயமே இல்லை. உடம்புக்கு உண்டாகாது. வேறு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் படிப்படியாக சரியாயிட்டு வந்துடும். அவ்வளோ அற்புதமான ஒரு தீர்வு. உணவே உணவே தீர்வு, உணவே மருந்து கிடையாது. உணவு தான் தீர்வு, உணவு தான் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் இது. உணவு தான் உங்களுக்கு அற்புதமான தீர்வை தரும். உணவுலேயே உங்களுக்கு மருத்துவம்லாம் வந்து மருந்துகளுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த உணவுலேயே நீங்கள் அனைத்து விதமான தீர்வையும் கண்டுக்கலாம். நீங்கள் உணரலாம். நான் சொல்கிற ம மருந்து உணவோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இயல்பாகவே முடி கொட்டுற அந்த பிரச்சனையை பற்றி அந்த கவலையே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம், அப்புறம் பொங்கல், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடாதீங்க. மீன் உணவு, இறைச்சி உணவு இதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இதை தவிர்த்து நூடுல்ஸு, ஐஸ்கிரீமு, பேக்கரி உணவுகள், bakery sweets, samosa, bajji, puffs இந்த மாதிரியான உணவுகளை, குப்பை உணவுகள் இதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாது. நோய்களுக்கு, முடி உதிர்தல், எல்லா வித பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணம். இதை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இது உடலை அளவுக்கு அதிகமான வெப்பநிலைக்கு கொண்டு போக செல்கிறது, நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது, குற்றங்களை செய்ய தூண்டுகிறது, வன்முறை உணர்ச்சியை அதிகப்படுத்துகிறது, மனி மென்மையான மனித உயிரினத்தை வன்மையானவர்களாக அவர்களை உணர உணர செய்து மனிதர்கள் தங்களை மிகையானவர்களாக கற்பனை செய்து கொள்ளச் செய்கிறது. அதன் மூலம் அவர்களிடம் பணிவு என்பது இல்லாமல் போய்விடுகிறது, பண்பு என்பது இல்லாமல் போய்விடுகிறது, கெட்ட பண்புகள் வந்துவிடு, வன்முறை வந்து விடுகிறது வாழ்வில். அதனால் வந்து நிறைய குற்ற உணர்ச்சி குற்ற உணர்ச்சிகள் அதனால் குற்ற உணர்ச்சிகளை நரமண்டலத்தால் தாங்கிக்க முடியல, அதுதான் நோய்களாக மாறுகிறது. நரமண்டலம் பலவீனமாகுது, அதுதான் நோய்களாக மாறுகிறது. அனைத்து நோய்களாகவும் அனைத்து நோய்களுக்கும் இதுதான் காரணம், இந்த உணவுகள் தான் காரணம். அதனால் உணவை மாற்றிவிட்டாலே, உணவு முறையை மாற்றிவிட்டாலே இயல்பாக உங்களுக்கு அனைத்து நோய்களும் சரியாக ஆரம்பிச்சிடும்.